பாரஞ்சித்துக்கு முன்பு பாரஞ்சித்துக்கு பின்புன்றது அப்போ பேசுபவர்களுடைய மொழி என்னான்னு தெரியும். அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மொழியை நம்ம தேர்ந்தெடுக்கணுன்றதுல வந்து ரஞ்சித்தோட தெளிவாக என்கிட்ட சொல்லியிருந்தார். அவமானங்களை நிராகரிப்புகளை தாங்கவனவர்களுடைய வெற்றி தான் அடுத்த சமூகத்தினுடைய மறுமலர்ச்சியாகவும் நாம் பெருசாக மதிக்கிற இயக்குநர்களான வெற்றிமாறன், இயக்குனர் ராம், நிறைய இயக்குநர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நாம் பியூர்னு அந்த உலகத்தில் ஒரு உயிரினமே கிடையாது அப்படின்றத வந்து நீ அறிஞ்சால் மட்டும்தான் நீ வந்து அடுத்து சாதி இல்லைன்னு உன்னால் சொல்ல முடியும். அவர் ஓகேனா மட்டும் தான் ஷூட்டிங் நடக்கும், இல்லைன்னா நாங்கள் வந்து டோட்டலாக ஊருக்கு தான் வரணும்னு அவர் உடனே வந்து ஒரு கதையை கேட்காம தினேஷ் தோழர் வந்து ஒத்துக்கிட்டார். அதுக்கு பிறகு அவர் ஒத்துக்கிட்ட பிறகு தான் நான் வந்து கதையே சொல்கிறேன்.
செங்களம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்ம கூட சிறப்பு விருந்தினர் யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, தண்டகாரண்யம் இயக்குனர் அன்பு நண்பர் தோழர் அதியன் ஆதிரை அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்குது, கேட்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்,
இந்த தருணத்தில் சந்திச்சது ஒரு நிறைவான ஒரு மகிழ்ச்சி தோழர்.
ரொம்ப மகிழ்ச்சி சார்.
இப்போ நேரடியாகவே கேள்விக்கு வந்துடுறேன். இப்போ தண்டகாரண்யம் எதை பற்றிய, எந்த மக்களோட வாழ்வியல் பற்றிய சுருக்கமான கதை கதைக்களம்.
எப்பவுமே ஒரு டைட்டில் வந்து நம்ம வந்து எதுவுமே தேவை அடிப்படையில் தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம அணுகிறோம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களுமே தேவையின் அடிப்படையில் தான் உருவாகுது. அதே வகையில் தான் இந்த படத்துக்கான டைட்டிலும் அதனுடைய தேவை அடிப்படையில் தான் நம்ம வச்சுருக்கோம். இந்த கதைக்களம் இந்தியாவினுடைய இதயம் என்று சொல்லப்படுகிற ஏறக்குறைய இந்தியாவினுடைய கனிம வளங்களில் நாற்பத்தஞ்சிலிருந்து அறுபது சதவீதம் இருக்கிற ஒரு ஆறு ஏழு எல்லைகளை மாநிலத்தினுடைய எல்லைகளை தொட்டு இருக்கிற தொண்ணூறாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு தெற்காசியாவின் அடர்ந்த காட்டை மையமாக வச்சு இந்த கதைக்களம் இருக்கிறதுனால இந்த படத்துக்கு நம்ம தண்டகாரண்யம்ன்ற பேர் வச்சுருக்கிறோம். தண்டம்னா ஆயுதம் எல்லாம் வந்து வில்லு, அதிலே வந்து வகை சொல்லலாம், பல வகைகள் இருக்குது. அதே மாதிரி குற்றத்துக்கு நம்ம கொடுக்குற ஒரு ஈடாக கொடுக்குற பயன் தொகை, இப்போ அது வந்து தண்டம்னு சொல்லுவாங்க. ஆரண்யம்ன்றது காடு. இது ரெண்டும் இணைந்தது தான் நான் தண்டகாரண்யம். தண்டகாரண்யம் வந்து புராண காலங்களிலிருந்து மகாபாரத கம்பராமாயண காலங்களிலிருந்து தொடர்ந்து வனவாசம் என்ற பேரில் வந்து நாடு பிடிக்க வருவதும், அந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து தொடர்ந்து அதுக்கான சண்டை தான் மகாபாரத போராக கூட இருந்திருக்கலாம், கம்பராமாயண போர்களாகவும் இருந்திருக்கலாம்ன்றது என்னுடைய கணிப்பாக இருக்கு. அதனுடைய தொடர்ச்சி வந்து தொடர்ந்து இந்த மண்ணில் வந்து தொடர்ந்து அந்த மண்ணுடைய பூர்வகுடி மக்கள் வந்து விவரம் ஓதிய குடிசைகள்லையும் கந்தல் ஆடைகள்லையும் காளான்களை பொறுக்கி கொண்டு வந்து காட்டுடைய பழங்களை கொண்டு வந்து நெடுஞ்சாலைகளில் வந்து இந்த மண்ணுக்கு சம்பந்தமில்லாத பெரிய பெரிய சாலைகளுக்கு இடையில வந்து கையேந்தி நிற்பதை பார்க்கறது வந்து ரொம்ப கொடூரமாக இருக்குது. அதை விட என்னென்னா, அந்த மண்ணுக்கு அவங்க நிற்கிற அந்த மண்ணினுடைய அடியில் இருக்கிற கனிம வளங்களுக்காக உலகம் முழுக்க இருக்கிற கார்பரேட்டு பெருமுதலாளிகள் வந்து இந்த மக்களுடைய காலங்காலமாக பல லட்சம் வருஷமாக காத்த அந்த காட்டையும் அவர்களுக்குள் உருவான அறிவையும் ஒரே நாளில் வந்து இந்த பேராசை பிடித்தவர்களுடைய பணத்தாசையினால இந்த மக்களை வந்து ஒரு இரவில் தன்னுடைய மூளையை முழுக்க சலவை செய்து வெளியேற்றுவதும், அவங்க தன்னுடைய சொந்த மண்ணிலே அகதிகளாக வாழ்வதும் திரிவதும் அவங்களுடைய கண்ணீரையும் ரத்தத்தையும் தான் அந்த படம் வந்து கூறுது. அதனால அந்த படம் வந்து தண்டகாரண்யம் பேர் வச்சு.
அதுதான் சார், அதில் பார்த்தீங்கன்னா தண்டக்காரன் தண்டனைக்குரியவர்கள் வாழும் இடமாகும்னு சொல்கிறாங்க. அது எப்படி சார் இன்னமும் வந்து அந்த மலைவாழ் மக்கள் வந்து தண்டனைக்குரியவர்களாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க?
இல்லை, தண்டனைக்குரியவர்கள் அந்த மண்ணில் வாழ்றவங்க தண்டனைக்குரியவர்கள் கிடையாது.
அதுதான்
தண்டனை பெற்றவர்கள் அந்த இடத்துக்கு வரதுனால அது தண்டனைக்குரியவர்கள். தண்டனை பெற்று யார் இந்த காட்டுக்குள்ள வந்திருக்கிறாங்க? மகாபாரதத்தில் இருக்கிற பஞ்சபாண்டவர்கள் தான் காட்டுக்குள்ள வர்றாங்க. அப்போ தண்டனைக்குரியவர்கள் அவர்கள் தான். அப்போது மா கம்பராமாயணத்தில் இருப்பவர்கள் ராமனாக இருக்கட்டும், சீதையாக இருக்கட்டும், லட்சுமணனாக இருக்கட்டும், அவங்க தான் காட்டுக்கு வராங்க. அப்போ தண்டனைக்குரியவர்கள் வாழணும்னா அப்போ தண்டனை பெற்றவர்கள் தான் அங்கே வந்திருக்கிறாங்க. அது வந்து வெறும் நாடு பிடிக்கிற போராட்டம், அந்த மண்ணை ஆக்கிரமிக்கிற ஒரு போராக தான் அது இருந்திருக்கணும்னு நான் நம்புகிறேன்.
இன்னமும் அந்த போர் தொடர்ந்து தான் இருக்குன்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக ஒவ்வொரு நிமிஷமும் அது தொடர்ந்து தானே இருக்கு.
எதனால?
அது ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதனுடைய காட்டுடைய தேவை பொறுத்து தான். ஒரு காலத்தில் அது வந்து காட்டினுடைய தேவை வந்து வெறும் வேட்டையாடுவதற்கான ஒரு இடமாகவும் தன்னுடைய காலத்தை வந்து கழிய ஒரு இது அது அதனுடைய தேவை அந்த ராஜாக்களுடைய காலத்தில் இருந்தது, புராண காலத்தில் இருந்தது. இப்போ இருக்கிற தேவை வந்து வெறும் மரங்கள் வந்து வெட்டுறது வந்து ஒரு தேவையாக இருந்தது ஒரு காலத்துக்கு முன்ன. இப்போ அந்த மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை வந்து இந்த முதலாளித்துவ சமூகம் வந்த பிறகு ஒரே நாளில் வந்து அந்த மண்ணை வந்து உடைச்சி கீராக்கி அந்த மண்ணை வந்து ஒரு எலிவலை போல ஆயிரக்கணக்கான எலிவலைகளை வந்து அந்த காட்டுக்குள்ளே தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்து இந்த மண்ணினுடைய நிலத்தடி நீரையும் கனிம வளங்களையும் இது பல நூற்றாண்டு காலமாக கா பாதுகாத்த செல்வங்களை வந்து கொள்ளையடிச்சு போய் அந்த மண்ணை வந்து மலடாக ஒரு சுடுகாடாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள்ன்றது இந்த நம்மளுடைய அவலம். அதாவது என்னன்னா, வெறும் காட்டை அழிப்பது வந்து வெறும் பழங்குடி மக்களுடைய மட்டும்தான் பாதுகாக்கணும் அப்படி கிடையாது. ஒரு காடு தான் வந்து இந்த சமவெளியில் இருப்பவர்களுக்கான மழையை தருகிறது. அதே மாதிரி ஒரே நாளில் மழை பெஞ்சால் சிமெண்ட் தர மாதிரி அந்த அணையை ஒரே நாளில் ரப்பிட்டு ஒரே நாளில் கடலில் போயிடும். அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மனிதர்களுக்குரிய விவசாயத்துக்கு தேவைப்படுகிற அளவுக்கெல்லாம் அது ஒரு தாயை போல ஒரே நாளில் பால் எப்படி தாய் தரமாட்டாரோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மலை முகடுகளில் இருக்கக்கூடிய புல்க புல்லாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய தேவை கருதி அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே இருக்குது. அப்போது அதனால தான் இங்கே வந்து சமவெளிகளில் வந்து விவசாயமே நடக்குது. அப்படின் போது நீ வந்து அங்கே வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மூணு கிலோமீட்டருக்கு பெரிய பெரிய பள்ளங்களை வெட்டி உடஞ்சி இந்த மண்ணை வந்து உள்ளே இருக்கிற மண்ணை வந்து மேலே இருக்கிற மண் வந்து ஒரு விவசாயத்துக்கு பண்படுறதுக்கு பல ஆயிரம் வருஷம் ஆகும். ஆனால் உள்ளே இருக்கிற கெமிக்கலும் அந்த பாக்சைட்டுகளும் அதை கொண்டு வந்து நீ மேலே நிரப்பி அந்த மண்ணை வந்து புல்லு பூண்டு கூட முளைக்காத அளவுக்கு ஒரு அணுகுண்டு போட்டால் மட்டும் புல்லு புல்லு பூண்டு முளைக்கிறது கிடையாது. உள்ளே இருக்கிற மண் வந்து பண்படணும். முதல்ல அது வந்து க எல்லா சரகுகள் அதெல்லாம் போட்டு அது வந்து இந்த மண்ணில் முளைக்கிறதுக்கு அது பண்படணும்னா அது வந்து பல நூற்றாண்டு ஆகும். நீங்கள் நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் நெய்வேலி போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நெய்வேலியில் உள்ள சுரங்கத்துல வந்து வெட்டி எடுக்கப்படுற அந்த மண்ணை வந்து நீங்கள் மேலே போட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு புல்லு கூட முளைக்காது. அது வந்து ஒரு செடி முளைக்கிறதுக்கு அது பல வருஷம் ஆகும் அது வந்து பண்படுறதுக்கு. அப்புறம் அதை மாதிரி தண்டகாரண்ய காடுகள் முழுக்கவே சுரங்கங்களுடைய எரிவலைகளாக இருக்கு.
இது இன்னமும் அப்படியே தான் இருக்கா?
ஆமாம், இப்பவும் அதுதானே இருக்கு. அதுக்காக வந்து வெறும் முதலாளிகளுக்காக இந்த மக்கள் வந்து உடைய வீடுகளையும் அவங்களுடைய கிராமங்களையே கிராமம் கிராமமாக வந்து அவங்களை வந்து அப்புறப்படுத்துவதும், அதை அப்புறப்படுத்தி நினைக்கிற மக்களை வந்து பல்வேறு வகை வகையான வழிகள் அவங்க போராடிட்டு இருக்காங்க.
பல முன்னேற்றங்கள்.
எடுத்த உடனே அவங்க வந்து ஒரு ஆயுதத்தை அவங்க வந்து தொட்டவே இல்லை. அவங்க வந்து ஒரு ஜனநாயகத்தை நம்புறாங்க நம்புறாங்க அதன் அடிப்படையில் தான் அவங்க போராட்டத்தை இருக்குது. ஆனால் ஒரு சில ஒருவருடைய பேராசை வந்து பலாயிரக்கணக்கான மனிதர்களுடைய கனவுகளையும் வாழ்விடங்களையும் அவங்களுடைய க எல்லாத்தையும் அழித்து அவங்கள கொண்டு போய் ஒரே நாளில் வந்து அதை வாத்து பொண்ணு விட்ட வர்ற மாதிரி அதை கிழிச்சி எடுத்து கொண்டு போகிறது வந்து முதலாளித்துவத்தினுடைய கூறு. அது அது அதான் செய்யும். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
சார், இப்போது மலைவாழ் மக்களோட அந்த கல்வி தரம் ஓரளவுக்கு உயர்ந்து நீங்கள் நேரடியாக போய் பார்த்தீங்க. படம் வந்ததுக்கு முன்னாடி கூட நேரடியாக போய் விசிட் பண்ணி மலைவாழ் மக்களோட பார்த்து பேசிக்கிறீங்க. ஸோ கல்வி தரம் எப்படி?
இல்லை, அது வந்து நம்ம தரம்ன்றதுன்னா நம்ம நான் பெரும்பாலும் வந்து அங்கே ஒரு சின்னதாக ஒரு பேருக்குன்னு ஒரு பள்ளிக்கூடம் கொண்டு வர, அதாவது கல்வின்றது என்னன்னா அவனுடைய நிலத்துல அவன் எப்படி ஒரு காற்றை போல ஒரு நீரை போல எப்படி அவனுக்கு இயல்பானதோ அதை போல தான் கல்வியும் இருக்கும். அவனை கொண்டு வந்து அங்கேருந்து ஒரு பல கிராமங்கள்ல இருக்கிறவனெல்லாம் கொண்டு வந்து ஒரு உள்ளூருடைய பள்ளின்னு சொல்லி அந்த குழந்தைகளை கொண்டாந்து ஒரு காட்டுக்குள்ள ஒரு சிமெண்ட் கூரைக்குள்ள அடைக்கிறது இருக்குல்ல, ஒரு அவன் வந்து காட்டுக்குள்ள இயல்பா இருந்த ஒரு வாழ்க்கையை வந்து அவனுக்கு வந்து அங்கே அவன் இருக்கிற இடத்துல ஒரு கல்வி கொடுத்தாதான் அது வந்து ஒரு அவனுக்கு வந்து இயல்பானதா இருக்கும். அங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் காடுகளுக்கு இடையில புலிகள் நடமாடுற பகுதியில், யானைகள் நடமாடுற பகுதிகளில் அந்த குழந்தைகள் நடந்து போகிறதும் ஆபத்து, உண்டியலுடைய பள்ளி அடைக்கிறதும் ஆபத்து. ஆனால் வாத்தியார்கள் சேஃப்டியாக இருக்கணுன்றதுக்காக மட்டுமே நீங்கள் உள்ளூருடைய பள்ளி செட் பண்ணுறீங்க. ஏன் அந்தந்த கிராமங்களில் பள்ளி ஆரம்பித்து ஒவ்வொரு தனி மனிதனாக இருந்தாலும் அவனுக்கு கல்வி கொடுக்கணுன்ற ஒரு பேரு ஒரு ஒரு பொது உடைமையோ உள்ள ஒரு பேரன்பு இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். வெறும் எல்லாத்தையுமே வந்து ஒரு மக்களுக்கு நடக்கிற கல்வி வளத்தை அறிவு வளத்தை வந்து நாம் வந்து வெறும் லாப நோக்கில் மட்டும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
இல்லை, இது அரசு வந்து இதுக்கு ஏதாவது முன்னாடி இருந்ததை இப்போ ஓரளவு முன்னேற்றங்களா?
இப்போ கரெக்டாக, அதாவது கரெக்டாக போகுதுன்னு சொல்ல முடியாது. இதெல்லாமே நம்ம வந்து இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்றத யோசித்து அடுத்தடுத்து நம்ம அப்டேட்டாக அந்த திட்டங்களை வந்து வகுக்கணும்னு நான் நம்புகிறேன்.
சரிங்க தோழர், இப்போ அடுத்த படத்துக்கு வாங்க. இப்போ நீலம் ப்ரொடக்ஷன் எப்படி வந்தது தோழர்? நீங்கள் எடுத்துக்கலாங்களா? நீங்கள் எப்படி சார்?
இல்லை, நீலம் ப்ரொடக்ஷன் தான் நான் வேலை செய்தேன்.
<laughs>
நான் மெட்ராஸ், கபாலி ரெண்டு படம் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
ஆ.
அதுக்கு பிறகு நம்ம குண்டு அவங்க ஒர்க் பண்ணதுனால அந்த படம் வெற்றி பெற்றதுனால அடுத்தது நான் அவருடைய நீலத்தோடய நான் வந்து வேலை செய்வேன் அப்படிங்கிறது.
பயணம். அதான் இப்போ ஒரு கலை அவர் அவர் எப்படி உங்களோட இவருக்காக பண்ணப்பட்ட கதையா? கலை
இல்லை இல்லை, ஒரு நாளும் வந்து ஒரு நடிகருக்கு நம்ம கதை பண்ண முடியாது. இந்த கதை வந்து அவருக்கு பொருந்தி இருந்தால் கண்டிப்பாக நம்ம பண்ணலாம். அப்படிதான் பண்ணுது. இந்த கதையை நான் வந்து எழுதி முடித்த உடனே சில ஹீரோக்களுக்கு நாங்கள் வந்து இது பண்ணோம். அப்போ சில காரணங்களால் வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. கால்ஷீட் பிரச்சனை மற்ற இதெல்லாம் இருந்தது. ஆனால் சரி, இது உடனடியாக பண்ண வேண்டிய நெருக்கடி இருந்தது. கொரோனாவுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு ரொம்ப நாள் எல்லாருமே சினிமா இண்டஸ்ட்ரியே ரெண்டு வருஷம் முடங்கி போயிருந்தது. உடனே படம் பண்ணணும் போது அப்புறம் நாம் ஏற்று நம்ம இந்த கதையை ஒப்புக்கொண்ட இயக்குனர் என்ன நடிகர்கள் வந்து அவங்க ஏற்கனவே பாதியில் நிறுத்திட்டு வந்த கொரோனாவுக்கு முன்னி பாதியில் நிறுத்தின படங்களை வந்து அவங்க பண்ண வேண்டியதாக இருந்தது.
இருக்கு.
அப்போது நமக்கு வந்து யார் கரெக்டாக இருப்பான்னு பார்க்கும்போது கலை வந்து கரெக்டாக இருந்தார். அப்படி தான் அந்த படம் வந்து தொடங்குச்சு.
இப்போ ரஞ்சித் அண்ணா வந்து படம் பார்த்துட்டு என்ன
ரஞ்சித் தோழர் வந்து ஏற்கனவே இந்த ஸ்கிரிப்ட் படிக்கும்போது என்ன சொன்னார்னா, ஒரு கதை படிக்கும்போது நமக்கு ஏன் வந்து ஒரு நல்லா இருக்குது இந்த கதை, நாம் கூட டைரக்ஷன் பண்ணலாமேன்னு ஒரு நல்ல கதை படிக்கும்போது ஒருத்தவங்களுக்கு இயல்பாக ஆசை வரும். ஆனால் ஒரு கதையை படிச்சுட்டு இதெல்லாம் நமக்கு ஏன் தோண மாட்டுது, நாம கூட தானே அவனும் இருக்கிறான், நமக்கு ஏன் தோணல, அவனுக்கு ஏன் இப்படி தோணுது இப்படிப்பட்ட கதைகளெல்லாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொன்னார். அதே நான் படம் பண்ணிட்டு வரும்போது படத்தை பார்த்துட்டு இந்த படம் வந்து ஒரு நீலம் ப்ரொடக்ஷனுடைய பெருமை இது அப்படின்னு சொன்னார். இப்போ ரெண்டு மூணு நாளாக நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த படம் பார்த்துட்டு எல்லாருமே வந்து பெரிய வெற்றி பெறுன்றதும் நீலத்தினுடைய மிக முக்கியமான படம் இது அப்படின்னு சொல்கிறதும் கேட்கும்போது அவர் சொன்ன வார்த்தையை வந்து மக்கள் அங்கீகரிச்சிருக்கிறாங்க, ஊடகம் அங்கீகரிச்சிருக்கு அப்படின்றது சந்தோஷமா இருக்கு.
ஒரு நல்ல நீலம்ன்ற நீலம் தயாரிப்புன்றதெல்லாம் வந்து ஒரு சமூக சிந்தனை உள்ள படம், சமூக நீதிக்கான படங்கள் தான் தயாரிச்சுட்டு இருக்காரு. இப்போ வந்து நீங்கள் அவர்கிட்ட போய் சொல்லும்போது இந்த கதைக்களத்தில் ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி மாற்றணும்னு சொன்னாரா? இல்லை உங்களோட கதையில் ஏதாவது இன்டர்ஃபியர் வந்ததா?
இல்லை இல்லை, அவர் வந்து கதைக்களத்தில் வந்து எந்த விதமான மாற்றமும் எப்பயுமே சொல்ல மாட்டார். அவருக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த கதை பண்ணுவார், இல்லைன்னா அவர் பண்ண மாட்டார். இந்த கதையை அவர் படித்து முடித்த உடனே அவர் என்கிட்ட சொன்னது வந்து I love you Athiyan அப்படின்னு தான் எனக்கு மெசேஜ் அனுப்பினார். ஒரு நல்ல கதை, இது வந்து இந்தியாவில் நடக்கிற மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க பழங்குடி மக்களுக்கு நடக்கிற அநீதிகள் இது. உலகம் முழுக்க பல்வேறு நாடுகளை வந்து இந்த ஏகாதிபத்திய முதலாளித்துவ சமூக, அதாவது மறுபடி சொல்கிறேன், அந்த உலக இது வந்து இந்த கதை வந்து வெறும் இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கு நடக்கிற அநீதிகள் இதெல்லாம் அவங்க பல்வேறு அத்தி லத்தீன் அமெரிக்க நாடுகள் போன்ற பெரிய நாடுகளை எல்லாம் சுரண்டி எடுத்துட்டு மறுபடியும் இப்போ இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ நாம் இந்த மாதிரியான கதைகளை நம்ம செய்வதன் மூலமாக நம்ம மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு உண்டாகும். இந்த கதையை வந்து யாருக்கும் தெரியாத ஒரு கதையை நாம் வந்து வெளிக்கொண்டு வரணும். இது வந்து நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. அப்போ எவ்வளோ சிக்கலாக இருந்தாலும் எவ்வளோ நெருக்கடியாக இருந்தாலும் இந்த கதையை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுல வந்து அவர் என்னை விட அதிகமாக ஆர்வமாக இருக்கார். உடனடியாக அந்த கதை படித்து அவர் வந்து ஒரு ஒன் ஹவரில் வந்து அந்த படத்தோட கோ ப்ரொடியூசராக இன்னொரு நிறுவனம் வர அளவுக்கு அவர் பேசிட்டாருன்னு பாருங்க. ஏன்னா ஒரு ப்ரொடியூ ஒரு நிறுவனத்துக்கு ஒரு கதை ஓகே ஆகுதுன்னா அது வந்து பல மா நாட்கள் ஆகும், பல வருஷம் கூட ஆகும், பல மாதங்கள் ஆகும் இன்னொரு நிறுவனம் வந்து ஜாயின் பண்ணி அந்த படத்தை டே டேக்கப் ஆகிறதுக்கு. ஆனால் அந்த கதையை நான் அனுப்பி ஒன் ஹவரில் ஒரு ப்ரொடியூசர் ஃபோன் பண்ணி இந்த படத்தை நான் உங்களோட ஜாயின் பண்ணி படிக்கிறேங்க, அந்த அளவுக்கு நீங்களே இப்படி உற்சாகமாக சொல்லும்போது நான் பண்ணுறேன் அப்படின்ற அளவுக்கு வந்ததுன்னா அவருடைய முன்முயற்சி தான். ரஞ்சித் அவருடைய முயற்சி இல்லாமல் இந்த படம் இவ்வளோ யாருமே இந்த கதையை வந்து ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. ஏன்னா இது பேசுகிற அரசியலாக இருக்கட்டும், இது இது பேசுகிற சமூக பொறுப்புணர்வு கருத்தியலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இதை புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப சிக்கலாக இருக்கும். ஆனால் புரிஞ்சுக்கிறது சிக்கலாக இருந்தாலும் திரைமொழியில் வந்து இது வந்து புரிகிற மாதிரி எல்லாருக்கும் வந்து மக்கள்கிட்ட நம்ம யாருக்கிட்ட நம்மளுடைய இந்த கதையை யாருக்கிட்ட நம்ம பேச போகிறோன்னு தெரியும். அப்போ பேசுபவர்களுடைய மொழி என்னான்னு தெரியும். அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மொழியை நம்ம தேர்ந்தெடுக்கணுன்றதுல வந்து ரஞ்சித்தோட தெளிவாக என்கிட்ட சொல்லியிருந்தார். அதை தான் நாங்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறோம். இப்போ படம் பார்த்து எல்லாருக்கும் வந்து உற்சாகம் அடையிறதை பார்க்கும்போது சரியாக நாம் கையாண்டு இருக்கிறோம் அப்படின்னு தெரியுது.
இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ கபாலியோட படப்பிடிப்பு தளத்துலேயே உங்களை பார்த்துருக்கேன். ரெண்டு பேரும் எந்த ஒரு நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க இந்த இந்த பார்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு இயக்குனர் தானும் மட்டும் இல்லாமல் தன்னோட கூட இருக்கிறவங்க வளரணுன்றது வந்து ஒரு பெரிய ரஞ்சித் தோழர் வந்து பெரிய ஒரு, அதை எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு நட்பு நட்பை தவிர என்னோடய சக ந நண்பர்களும் வளர்ந்து எந்த இது இது ஏன்னா சில இடத்துல வந்து அவரோட உதவிக்குனர்கள்லாம் வந்து வாய்ப்புகள் சில இடத்துல மறுக்கப்படுறது மாதிரி சொ தகவல் வந்துட்டுருக்கு. சொ சொல்கிறாங்க சமூக வலைதளத்தில் வந்து எல்லா இடத்துலையும்.
புரியுது.
ஆனால் வந்து அவருக்கு நாங்கள் நாங்கள் தான் இருக்கோம். நான் ரஞ்சித் தோழர் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நண்பர்கள் வந்து கண்டிப்பாக அந்த சமுதாயத்தில் ஒரு ஒரு நல்ல அங்கீகாரத்தில் இருக்கணும். அவரும் நான் வந்து நானும் வளர்ந்தாலும் என் நண்பர்களும் வளரணும். ஒரு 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 அதை எப்படி சொல்லணுமா, யாருக்குமே அந்த ஒரு மனசு வந்து அமையாதுங்க.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ அந்த பார்வையை எப்படி பார்க்குறீங்க? இப்போ மற்ற இயக்குநர்கள் இருப்பாங்க, அந்த பார்வையை நீங்கள்
இல்லை இல்லை இது வந்து நமக்கு வந்து ஒரு நீண்ட நெடிய வரலாற்று பார்வை நமக்கு இருக்குது. இந்த சமூகம் கடந்து வந்த பாதையை பார்த்துருக்குறோம். அப்படின்னும்போது இந்த சமூகம் ஆரம்பத்தில் என்னவா இருந்தது, சராசரி மனிதராக வாழ்ந்தவர்கள் என்னவா இருந்திருக்கிறாங்க, அதுக்கு அந்த அநீதிகளுக்கு எதிராக முரண்பட்டு நின்றவர்கள் நிற்கும்போது அவர்கள் ஏற்படுகிற அவமானங்கள், நிராகரிப்புகள், அதை தாங்கி அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு அந்த சமூகம் அவ வெற்றி பெ அவமானங்களை நிராகரிப்புகளை தாங்கினவர்களுடைய வெற்றி தான் அடுத்த சமூகத்தினுடைய மறுமலர்ச்சியாகவும் புதிய சமூகத்தையும் கட்டமைச்சிருக்கு. அப்போது நம்ம வரலாற்று அடிப்படையில் நம்ம வந்து இது வந்து மாயத்தந்திர கதைகள் சொல்லலை, நான் வரலாற்று அடிப்படையில் நான் உணர்ந்ததுனால ரஞ்சித் தொடரும் இதை வந்து இதை விட தீர்க்கமாக அவருக்கு இருக்கிறதுனால தான் அவருடைய ஃபைட் வந்து ஆரம்பத்தில் அட்டகத்திலிருந்து இது வரைக்குமே ஒரு பெரிய ஒரு தளத்தை வந்து தமிழ் சினிமாவில் உருவாக்க முடிஞ்சதுன்னா அவருடைய ஃபைட் மட்டும்தான். இப்போ அதை ஒட்டி அவருடைய எனக்கு தெ- அவருக்கு தெரியும், இது ஒரு நாள் மக்கள் வந்து அங்கீகரிப்பார்கள், இது ஒரு நாள் வந்து மக்கள் வந்து இதை கொண்டாடுவாங்க. ஏன்னா இது வந்து உண்மையின் அடிப்படையில் இருக்குது, சமூக மாற்றத்துக்கான கதைகளை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இது வந்து சராசரியாக நம்மளை போல் ஒரு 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 டாடா சுமோவை பறக்க விடுறதோ, இல்லை வெடிக்க வைக்கிறதோ, இல்லை ஒரே நேரத்தில் இருபத்தஞ்சி துப்பாக்கிகளை வச்சுன்னு வந்து சொல்கிறதோ நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா தொடர்ந்து வலியை சுமந்துட்டு இருக்கிறவனுக்கு எதிராளியை கொலை செய்வதற்கோ எதிராளியை வெ வெல்வதற்கோ அவனுக்கு வந்து ஒவ்வொரு நிமிஷமும் அந்த ஆத்திரத்தை அவன் அடக்கிறதுக்கு அவன் புது புது ஐடியாக்களை வந்து தோணும். நீ எந்த பாதிப்புமே இல்லாமல் வந்து நீ இருபத்தஞ்சி துப்பாக்கி வந்து சுடணும்னு உனக்கு தோணும்போது தொடர்ந்து பாதிப்புகளையும் அவமானங்களையும் தாங்கிக்கிட்டு இருக்கிற எனக்கு ஒரு எதிராளியை களமாடுவதற்கு எனக்கு பல்வேறு யோசனைகள் எனக்கு வந்த வண்ணமே இருக்கும். அப்படின்னு பட்சத்தில் நான் வந்து வெறும் எமோஷ்னலாக இல்லாமல் ஒரு தத்துவ புரிதலில் நான் களமாடணும், அதுதான் அடுத்த மாற்றத்தை உண்டாக்கணுன்றது எங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் இவர்கள் பேசுகிற எ- எங்களை செய்கிற அவமானங்களாக இருக்கட்டும், நிராகரிப்புகளாகட்டும், அடுத்த தமிழ் சினிமாவை நாங்கள் இதை தாங்கி கொண்டு எங்களுடைய பயணம் தொடரும். அது வந்து அடுத்த ஒரு ஒரு விதமான புதிய பாதையை வந்து அவர் உருவாக்கி இருக்கிறாரு. அது வந்து தொடரும் கண்டிப்பாக.
இந்த புதிய பாதை பார்த்தீங்கன்னா, இப்போ அட்டகத்திக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ் நம்ம சினிமா வந்து வேறு மாதிரி இருந்தது, தமிழ் தமிழ் சினிமா.
கண்டிப்பாக.
இது அட்டகத்திக்கு அப்புறம் ஒரு பாதை வந்து வேறு மாதிரி இருந்தது. இதை வந்து எப்படி தோழர் பார்க்குறீங்க? இது ஆதிக்க
இல்லை, கண்டிப்பாக அதுதான் உண்மை. ஏன்னா அட்டகத்திக்கு முன்பு பாரஞ்சித்துக்கு முன்பு பாரஞ்சித்துக்கு பின்புன்றது நாம் பெருசாக மதிக்கிற அஹ், இயக்குனர்களான வெற்றிமாறன், அஹ், இயக்குனர் ராம், ஆம், அப்புறம் இதை மாதிரி நிறைய இயக்குனர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்போது அதுவே பெரிய அங்கீகாரம் தான். ஏன்னா நம்ம கண்கூட பார்த்துருக்குறோம் இதில் என் சமூக இங்கே என்ன மாதிரியான கதைகள் பேசப்பட்டு இருந்தது, இப்போ என்ன மாதிரியான கதைகள் வருதுன்றதும் ஒன்று. அதே மாதிரி ஏற்கனவே பேசப்பட்ட கதைகளை வந்து பேசுறதுக்கு சிலருக்கு தயக்கம் இருக்குல்ல, அந்த பார்வையை உருவாக்குனது வந்து இதை மாதிரி கதைகள் எடுத்தால் நம்மளை வந்து கலாய்ப்பாங்க, நம்மளை வந்து ஒரு என்ன இன்னும் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்றதை வந்து ஒரு அவங்களுக்குள்ள ஒரு அஹ், ஒரு பரிசோதனையை ம- மீ- மீண்டும் நம்ம இப்படி பண்ணலாமான்ற ஒரு தயக்கத்தை உண்டாக்குறதே பாரஞ்சித் தான்.
என்ன விட்டமா
அவர் படம் எடுத்தது மட்டும் கிடையாது, பிறரை வந்து அது மாதிரி எடுக்கிறதுக்கு ஒரு பிற்போக்கான ஒரு கருத்துக்களை எடுக்காதீங்க அப்படின்னு ஒரு தயக்கத்தை உண்டாக்குறதுக்கும், அவங்க என்ன மாதிரியான கதைகளை தேர்ந்தெடுக்கணும், நம்ம தோன்றதெல்லாம் எடுக்கக்கூடாது, இந்த சமூகத்தினுடைய பயன் கருதி தான் எடுக்கணும், அதுக்குள்ளே நம்ம திரைமொழியை பயன்படுத்தி மக்களை வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மகிழ்ச்சிப்படுத்த போகிறோம் அப்படின்ற ஒரு யோசனைக்குள்ளே அவங்கள தள்ளனதே பாரஞ்சித் தான்.
தூண்டுகோலா.
அந்த வேலையை வந்து அவர் பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
இப்போது இப்போ நீலம் ப்ரொடக்ஷனாக ஒரு சாதிய கதைகள் தான் வரும்னு சொல்லிட்டு இந்த வலைதளத்தில் நிறையா இடத்துல வந்து ஒரு விமர்சனங்கள் வருது. அதை எப்படி தோழர் நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து சாதிய கதைகளே கிடையாது. அட்டகத்தின்றது வந்து ஒரு சாதியோ மெட்ராஸோ கிடையாது. அப்போது இவங்களை வந்து நோக்கமும் பயனும் இந்த தேவை இருக்குல்ல, தேவை அடிப்படையில் இது வந்து சமூகத்தில் என்ன இருக்குது, பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான தேவை என்னன்னே தெரியாமல் பேசுகிறவங்களுடைய இது. அவர்கள் எல்லாருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிகாரத்தில் இருப்பவர்கள், எந்த பிற மனித பிற மனிதர்களுடைய வலியை உணராதவங்க. அப்போ சுகபோகமாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இதை மாதிரியான நீ வந்து இவ்வளோ உழைக்காமல் இருக்கிற, நீ இன்னொருத்தனை ஏமாற்றி பிழைக்கிற, இன்னொருத்தனுடைய அறியாமையில் பிழைக்கிற, நீ இன்னொருத்தனுக்கு அறிவை கொடுக்க மறுக்கிற, நீ வந்து வெறும் புராணங்களை தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவனுக்கு வந்து உடனே வந்து கோபம் வருது. நாங்கள் அப்படி கிடையாது. என்னோட நீ டிஸ்கஷனுக்கு வான்னு சொல்கிறோம், நீ அறிவு ரீதியாக நீ செயல்படுன்னு சொல்கிறோம். நீ வந்து அடுத்த த சமூகத்துக்கு நீயும் நானும் ஒரு குரங்கும் இன்னொரு குரங்கும் உறவாடினதுனால தான் ஒரு மொழி பிறக்குது, ஒரு அறிவு பிறக்குது, அடுத்த தலைமுறைக்கே நம்ம வந்திருக்கிறோம். இந்தியாவில் ஏறக்குறைய பாதி சமூக மக்கள், பாதிக்கு பாதி மக்கள் கூடி குலவுறதுக்கும் பேசுவதற்கும் பழகுவதற்கும் தன்னுடைய கருத்தை இன்னொருத்தரோடு பகிர்ந்து கொள்வதற்கும் இங்கே அமைப்பு ரீதியாகவே வந்து இங்கே வந்து ச தடை செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னும் போது இந்தியாவினுடைய மனித வளங்கள், உலகில் அதிக இளைஞர்களை கொண்ட மனித வளங்கள் தொடர்ந்து இன்னொருத்தனோடு இன்னொருத்தன் உறவாடாதனால புதிய கண்டுபிடிப்புகளும் புதிய பார்வையும் இங்கே பிறக்காமல் போகிறதுக்கு இந்த மூட பழக்க வழக்கங்கள் இதை போன்ற ஆட்கள் தான். இப்போ அதனுடைய நீட்சி சினிமாவிலும் இருப்பாங்க. இப்போ அதனால் வந்து அவங்கள வந்து நம்ம என்னன்னா நம்ம வந்து அவங்கள பார்த்து பரிதாபம் தான் பண்ணணும். நான் வந்து உங்களுக்கு அறிவு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், உங்களோட நான் டிஸ்கஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீ உன் உன்னுடைய குழந்தைக்கு நீ முட்டாள்தனத்தை விதைக்கிற, உன் குழந்தைக்கு வந்து நீ வெறும் சொத்து சேர்க்கறது மட்டும் பெருசு கிடையாது. அது ஒரே ஒரு இங்கே இருக்கிற சாதி மத கலவரத்தில் உன் ஐநூறு கோடியும் தீக்கரை ஆகிடும். ஆனால் நான் கொடுக்கறது வந்து ஒரு பொது உடைமை சிந்தனையை கொடுக்குறோம், ஒரு சமத்துவ சிந்தனையை கொடுக்குறோம். இது உன் குழந்தைய நடு ஆட்டு ஒரு நடு ஒரு நடுத்தெருவில் விட்டு போனாலும் பாதுகாக்கும். உன் குழந்தைக்கு உண்மையான பாதுகாப்பு என்பது உன் ஐநூறு கோடி கிடையாது. நீ சமத்துவமாக பொது உடைமை சிந்தனை தான் உன் குழந்தைக்கு பாதுகாப்பு. அப்போ எது உனக்கு வேணுன்றது நீயே முடிவு பண்ணிக்கின்றது தான் நம்மளுடைய டிஸ்கஷனாக இருக்குது.
சரியான கருத்து தோழர் நீங்கள் சொன்ன சில விஷயங்கள்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் படம் ரிலீஸ் அப்போயோ எதிர்பார்த்தீங்களா அந்த படையாண்டம், அதாவது இன்னொரு படமும் வருது, சில சமூக வலைதளம் சில கருத்துக்களும் போயிட்டுருக்கு, அந்த மோதல் கருத்து மோதலும் போயிட்டுருக்கு, நீங்கள் எதிர்பார்த்தீங்களா அப்போல்லாம்?
இல்லை, எனக்கு வந்து அந்த மாதிரியான படங்கள் வர்றது வந்து அவர்களை வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க நான் நம்புகிறேன். நான் வந்து யாரையும் வந்து நீங்கள் ஏன் இது மாதிரி எடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க எடுக்கிறது மூலமாக தான் நீ கேட்குற கேள்வியிலிருந்து தான் நீ உன்னுடைய புரிதல் என்னன்னு தெரியும். அப்போது அவர் ஒரு இந்த சமூகத்தை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்வி என்னவான புரிதல்ன்றது மக்கள் வந்து கண்டிப்பாக அதுக்கான ஒரு பதிலை வந்து தருவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஒரு சாதி இல்லைன்ற சொல்கிறதோ ஒரு மதம் இல்லைன்னு சொல்கிறதோ ஒரு ஒரு பேச்சுக்கோ ஒரு மேடைக்கோ சொல்லிட்டு போயிட முடியாது. நீ மேடையில் வந்து நீ சாதி இல்லைன்னு சொல்லிட்டு நீ சாதியிலேருந்து நீ விலகிட முடியுமான்னு அப்படி கிடையாது.
கிடையாது.
அப்போது சாதி ஒழிப்பு என்பது, அதுவும் சுயசாதி ஒழிப்பு என்பது ஒரு மிகப்பெரிய அறிவியல் ஆற்றல் தேவைப்படுது. நீ அறிவியலாக நீ வந்து இந்த சமூகத்தை வந்து நீ கிளியர் பண்ணிக்கினா தான் நீ வந்து சாதி இல்லைன்றதை உன்னால் ஒத்துக்க முடியும். நீ வந்து இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க சாதி இல்லைன்றதுக்காக நீ சொன்னேன்னா உன் சாதியுடைய அலை இருக்குல்ல, சாதி பெருமை வந்து உன்னை தீண்டும். அப்போல்லாம் நீ வந்து அதுக்குள்ளே இரையாயிடுவ. அப்போது சாதி இல்லை என்பது சொல்கிறதுக்கு வந்து ஒரு சுயசாதி பெருமையை எதிர்க்கணும்னா உனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாசிப்பு இருக்கணும், மிகப்பெரிய ஒரு அனுபவ அறிவு இருக்கணும். அப்புறம் வந்து அறிவியலை வந்து உனக்கு நீ துணையாக வச்சா மட்டும்தான் சாதியை உன்னால் வந்து மதத்தையோ சாதியோ உன்னால் வந்து கிட்ட வர முடியாமல் தடுக்க முடியும். அப்படி இல்லை, கொஞ்சம் நீ பலகீனமானவர்களாக இருந்தால் உங்களை உங்கள் சாதி வந்து உங்களை விழுங்கிக் கொள்ளும். அதை மாதிரி தான் பல படைப்பாளிகளை வந்து நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்திலேயே பெரிய படைப்பாளிகள்னு சொன்னவர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் புத்தகத்தை நாங்கள் வாசித்து இருக்கிறோம் ஆரம்பத்தில். அதே மாதிரி வந்து இந்த விருத்தாசலம் அது மாதிரி பகுதிகளில் இருக்கிற நிறைய எழுத்தாளர்களை நம்ம பார்த்துருக்குறோம். இன்றைக்கி அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு சாதியவாதிகளாக மா அப்படியே அதை தூக்கி சுமப்பவர்களாக பார்க்கும்போது இந்த என்னவா நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பரிதாபமாக இருக்குது. அவங்களுடைய அறியாமையும் அதனுடைய ஆற்றலும் அவங்களுக்கு வந்து இந்த அறிவியலை வந்து அவங்க எங்கே அவங்க பிறந்தோன்னாங்க, எங்கே வந்து அவங்களுடைய சுயம் வந்து அவங்கள அது இதுக்குள்ளே வந்து தள்ளி விட்டுருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. அப்போ சாதி இல்லை என்று சொல்கிறதுக்கு வந்து இந்த மனிதன் இந்த உலகம் உருவானது உனக்கு தெரியணும், உயிர்கள் எப்படி உருவானதுன்னு தெரியணும், அப்புறம் மற்ற விலங்குகள் எப்படி வந்ததுன்னு தெரியணும், ஏன் மற்ற விலங்கெல்லாம் அழிஞ்சு மனிதன் எப்போ வந்தான்னு தெரியணும், மனிதன் வந்த பிறகு அவன் எப்படி நிர்வாணமாக இருந்தான்னு தெரியணும், அவன் எங்கேருந்து மைக்ரேட் ஆனான்னு தெரியணும், அவன் பல்வேறு இடங்களில் எப்படி மொழி உருவாச்சுன்னு தெரியணும், அப்புறம் வந்து ஆண்டானடிமை முறை எப்படி வந்ததுன்னு தெரியணும், அப்புறம் நிலப்பொருத்துவ முறை, மன்னராட்சி முறை, முதலாளி, இந்த இது வந்தால் தான் அடுத்தது இது வந்து ஒரு தற்காலிகமானது.
கரெக்ட்.
இந்த நம்ம போட்டு இருக்கிற உடைன்றது நம்ம கொஞ்ச நாள் தான் முன்ன தான் போட்டோம், நாம் பேசுகிற அந்த சாதின்றது கொஞ்ச நாளுக்கு முன்னே தான் வந்தது. அப்போது ஒருவனுக்கு ஒருத்தின்றது கொஞ்ச நாளுக்கு முன்னே தான் வந்தது. நமக்குள்ளே வந்து பியூர்னு ஒன்று இல்லவே கிடையாது. நமக்குள்ளே இருக்கிற ரத்தம் வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு இருபது இனக்குழுக்களுடைய ரத்தத்தினுடைய கலப்பு. நாம் பியூர்னு அந்த உலகத்தில் ஒரு உயிரினமே கிடையாது அப்படின்றத வந்து நீ அறிஞ்சால் மட்டும்தான் நீ வந்து அடுத்து சாதி இல்லைன்னு உன்னால் சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா உன்னால் வந்து சாதி இல்லைன்னு வந்து நீ ஒரு ஒருத்தன் மேடையில் சொல்லிட்டு பின்னால் போயிட்டு உன் சாதி தங்க கொடியை தான் போத்திட்டு இருப்ப. அப்போ இதை மாதிரியான படைப்புகள் வந்து வர்றதுக்கு காரணமே என்னன்னா அறிவியல் ரீதியாக நீ வந்து கிளியர் ஆகாதது தான். நம்ம வேற என்ன?
அப்புறம் தோழர், இப்போ தினேஷ் தோழர் வந்து திடீர்னு நம்ம கதைக்குள்ளே வந்திருந்தான்னு சொன்னீங்க, அது எப்படி தோழர் நடந்தது அந்த விஷயம்?
ஆமாம் ஆமாம். இது வந்து இந்த படம் வந்து கொரோனாவுக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்ட படம். அப்போது வந்து அமீர் அண்ணன் தான் அந்த கதையை வந்து கேட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னார். அதனால் அந்த அண்ணனை வச்சு தான் நம்ம பிளான் பண்ணோம். அவர் ஒரு டேட் கொடுத்துருந்தார் அண்ணன் நமக்கு. அந்த டேட்டுக்குள்ளே வந்து நம்மளால் வந்து ப்ரொடக்ஷன் வந்து இது பண்ண முடியல. இன்னொரு கோ ப்ரொடியூசராக வந்தவங்க கொஞ்சம் இப்போ வெளில போயிட்டாங்க. அப்போது நாம் என்ன பண்ணுறோன்னா வேற ஒரு ப்ரொடியூசர் தேடிட்டு இருக்கும்போது வந்து லேனன் டேக் லேனன் டீச் வந்து உள்ளே வராங்க. அவங்க வந்து இந்த கதையை படித்த உடனே ஒரு நீளம் எவ்வளோ வந்து நீளம் வந்து இந்த கதையை தேர்ந்தெடுக்கிறதுல வந்து ப ஒரு பயங்கர ஆர்வம் காட்டினாங்கல்ல, அது வந்து ஓகே, அது என்னை பற்றி தெரியும், ஏற்கனவே அவங்க படம் எடுத்தது.
ஓ
ஆனால் லேனன் டீச் வந்து இந்த கதையை படித்த உடனே ப்ரொடியூசர் வந்து சாய் ஆனந்தா இருக்கட்டும், சாய் வெங்கடேஷ் சாராக இருக்கட்டும், ரெண்டு பேருமே பயங்கர உற்சாகமாகி இதை மாதிரியான கதைகள் தான் வரணும்னு சொல்லி அவங்க உள்ளே வந்த பிறகு தான் அந்த படம் வந்து மூவ் ஆகுது. அப்போ மூவ் ஆகும்போது அப்போ வந்து அண்ணன் அமீர் அண்ணன் டேட் இல்லை இல்லை. அப்போ வந்து நம்ம உடனே நான் ஒரு பத்து நாளில் ஷூட்டிங் போய் ஆகணும், ஏற்கனவே பல வருஷமாக நம்ம வந்து இந்த படத்தை தொடங்காமல் நம்ம காத்திருக்கிறோம் அப்படின்போது உடனடியாக நம்ம வந்து தோணுனது வந்து தோழர் தினேஷ் தான். அப்போது நமக்கு ஒரு ஏன்னா பிற நடிகர்களை தேடும்போது அவங்களுடைய ஏற்கனவே இருக்கிற கமிட்மெண்ட்னால ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ குறைஞ்சபட்சம் ஒரு நாலஞ்சு மாதமாக தள்ளி போகும். அப்போ நான் ஷூட்டிங்க்கு தன்னுடைய குழுவோடு நான் போயிருக்கிறேன், உதவி இயக்குனர் குழுவோட, இன்னும் பத்து நாளில் ஷூட்டிங் இருக்குது அப்படின்போது இந்த நெருக்கடியை வந்து நான் எப்படி சமா சமாளிக்கிறது? இவங்க ப்ரொடக்ஷன்லேருந்து என்ன சொல்கிறாங்க, நம்ம ஹீரோ கன்ஃபார்ம் பண்ணிட்டு போகலாம், நீங்கள் வந்துடுங்க அப்படின்றது தான் உண்மையாக எல்லா தயாரிப்பு நிறுவனமும் சொல்லும். ஆனால் ரஞ்சித்தோட என்ன சொன்னார், நீ ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் பாருன்னு சொன்னேன். நான் உடனே தினேஷ் வச்சு போகிறேன்னு சொல்லும்போது கூட ரஞ்சித்தோட வந்து எப்படி அது சாத்தியமா அப்படின்னு தான் கேட்டார். ஏன்னா நானும் தினேஷும் பேசி ரெண்டு வருஷம் ஆகுது அப்படின்னும் போது இப்போ உங்களுக்குள்ளே இவ்வளோ சண்டை இருக்குது, பேசிக்க மாட்டேங்க, கோச்சிக்கிறீங்க, இப்போ நீ எப்படி அதை பண்ணுவ அப்படின்போது அப்புறம் நான் வந்து நடிகர் கார்த்திக் துரைன்னு சொல்லிட்டு நம்ம மாம்ஸ் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை சேதுபதி படத்துலலாம் நடிச்சிருப்பார். நான் அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணுறேன், இந்த மாதிரி வந்து தினேஷ் தோழர் வேணும், இப்படி ஒரு இக்கட்டான சூழல் இருக்குது, அவர் ஓகேனா மட்டும் தான் ஷூட்டிங் நடக்கும், இல்லைன்னா நாங்கள் வந்து டோட்டலாக ஊருக்கு தான் வரணுன்னு. அவர் உடனே வந்து ஒரு கதையை கேட்காம தினேஷ் தோழர் வந்து ஒத்துக்கிட்டார். அதுக்கு பிறகு அவர் ஒத்துக்கிட்ட பிறகு தான் நான் வந்து கதையே சொல்கிறேன். வாட்ஸ்அப்பில் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசி அனுப்புகிறேன். அது ஒரு காடு கதை, காட்டில் தான் ரொம்ப டவர் கிடைக்கிற இடத்துல வந்து பண்ணான்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதுக்கு பிறகு தான் அவருக்கு அந்த கதையை ரெண்டு நிமிஷம் சொன்ன உடனே ஒரு கெட்டப் அனுப்புகிறாரு. அந்த கெட்டப்பும் அண்ணன் அமீர் அண்ணனுக்கு நாங்கள் வச்சுருந்த கெட்டப்பும் ஒரே மாதிரி இது.
அவர் அவரோட சமீபத்தில் நான் பேசினேன் தினேஷ் தோழர்கிட்ட. அவரும் சொன்னார், நான் கதையே கேட்கலங்க, கதையே தெரியாதுங்க, எனக்கு ட்ரெய்லர் கூட பார்க்கலங்க நான்.
ஆமாம் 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 கண்டிப்பாக அவர் வந்து கதை கேட்டு இது வந்து நமக்கு வெறும் இது பண்ணும் அப்படின்னாலாம் அவர் யோசிக்கவே இல்லை. அவருக்கு உடனடி என்னன்னா, அதியனுக்கு ஒரு பிரச்சனை, நீலம் ப்ரொடக்ஷனுக்கு ஒரு பிரச்சனை, லேனன் டிசிக்கு ஒரு பிரச்சனை, இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறத ஒரு அந்த விபத்தை நம்மளால் முடிஞ்ச நம்மளால் அதை சரி பண்ண முடியும்னு அவர் நினைக்கிறார். அப்போ நம்மக்கிட்ட உதவி கேட்டிருக்காங்க, நம்ம அதை சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எங்களுடைய வழியை புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார்.
அதான் அந்த ரெண்டு வருஷம் கூட நீங்கள் பேசாமல் இருந்தீங்க, ஆனால் அவர் டக்குன்னு ஒரு சிங்க் ஆகிட்டாரு, சடனாக வந்து சிங்க் ஆகிட்டார்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக ஆமாம் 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 அப்படி தான் ரெண்டு வருஷம் நாங்கள் பேசாமல் இருந்து உடனே எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தார்ல, அதுதான் ரொம்ப அதுதான் ஒரு பேரன்பு, அதுதான் வந்து எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி.
அது அதுதான் தோழமை.
அந்த நம்பிக்கைக்கு இன்றைக்கி படம் பார்த்தவர்களெல்லாம் பெருமையாக அவரை சொல்லும்போது அவர் நம்ம மீது வச்ச நம்பிக்கையை நம்ம சரிப்படுத்தியிருக்கிறோம், அதை காப்பாற்றிருக்கிறோம் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரிங்க தோழர், நன்றி தோழர்.
ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
அதாவது அறிவு அறிவு சார்ந்த சில விஷயங்களும் கருத்துகளும் கருத்துகளும் வந்து தெளிவாகவும் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற ஒரு படமாக இருக்கும் என்று நம்புகிறேன் தோழர். நன்றி தோழர்.
மகிழ்ச்சி தொடர். நன்றி நன்றி.